ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிரும் பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு மீனை அரை கிலோ கால் கிலோ சைஸ் சைஸாக பிடிச்சோங்க இன்னைக்கு. இன்னைக்கு செம வேட்டை, மீன் வேட்டை. இன்னைக்கு ரொம்ப எங்கள் டீம் ஆளுகெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க. பாருங்க எவ்வளோ மீன் எப்படி எப்படி பிடிச்சிருந்து பாருங்க. நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஐயோ இன்னைக்கு வந்துக்கிற இடம் இந்த இடம் தாங்க. வெறும் தாம்பர செடி ஃபுல்லாங்க. தாம்பர செடிக்கு கீழே தான் ஃபுல்லாக மீன் இருக்குது. எப்படி எப்படிலாம் மீன் பிடிச்சுன்னு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சைஸான ஜிலேபிங்க மாட்டிச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அடிச்சு தூக்கிட்டாரு. சைஸான ஜிலேபி, செம்ம சைஸான ஜிலேபி. ஆ விட்டுறாத, ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆயிருக்கு அந்த ஜிலேபி. மீன் துள்ளுது பாரு அப்படியே. பா பா பாலே அடுத்தது நீ தான்
இங்க அதுவும் வாயிலே வச்சுட்டு கொத்திட்டு ரெண்டு ரெண்டு கொத்தா கொத்துது.
போட்டு ஈத்துரு எப்படின்னா. குஸ்மானை பிடிச்சிட்டாரு. முகிலுக்கு தான் அந்த குஸ்மா.
முகில்
அது தண்ணியில் வந்துச்சு போல. அது ரெண்டு பேர் தண்ணியில் விடு.
மீன் போறா போல.
அடி அப்படி அடி. ரெண்டு பேர் போகும்போது லாக் பண்ணணும்.
செட்டு பைலட் டபுள் டபுள்.
சட்டு பைலட்டு டபுளா? டபுளுங்க, டபுள் சைஸான ஜிலேபி, டபுள் மீன். முகில கடி, முகிலு தான். இன்னைக்கு செம்ம மீனுங்க, செம்ம வேட்டை காலாங்கத்துலேயே. பால் அடுத்து தூண்டி போட ஆரம்பிச்சிட்டான். பால் டென்ஷன் ஆகிட்டான். என்னடா இது நம்ம பிடிக்க முடியல அப்படின்னு. இந்த டைம் பைலட் தூக்கிடுவான் கன்ஃபார்ம் நினைக்கிறேன். தூண்டி போடுற வாட்டமே ஒரு வெறித்தனமாக போடுறான். தக்கையை படுக்கு போட்டுட்டான். போட்டோன்னு கொத்துது ஆளுது. தூக்கிறான் பாலு. பாலு உஷாரு, இந்த டைம் பைலட் தான் நீ. வெயிட் பண்ணுறேன்டா பாலு, சீக்கிரம் சீக்கிரம் பாலுக்கோசரமே. ம் பாலை பா ஏய் பாலு இன்னெல்லாம் லாக் பண்ணிருக்கணும் பாலு. நீ போகும்போது அட்டுறா பாலு. காக்கா கொத்து கொத்துதுன்னா அது நேக்கா கொத்துது தம்பி. அது அது ஒன்னே ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. அது நாகுப்பூச்சி இல்லைன்னு நினைக்கிறேன். குஸ்மா குஸ்மா ஒன்று போட்டு தள்ளிச்சோ.
மாட்டிச்சா? அடுத்த மீனுங்க. பொடுசா இது? ஆமாம், என்ன ரொம்ப சின்னது. அடுத்தது பாலு, நீ பிடிச்சிருவியா? முன்ன அவர் சொல்லி வச்சு தூக்குனாரு. நீ அந்த மீனை எப்படின்னா தூக்கிடுற பாலு, விட்டக்கூடாது அந்த டைம். அப்படியே தண்ணியில் போடு, தண்ணியில் போடு, தூக்கி கிடச்சிடலாம். போடு. பால் துண்டு அசிக்கிட்டே இருக்குது. குசுமானான்னு தெரியல. தக்கை நிமித்தி வச்சு சாப்பிடுது. பாலும் வெறித்தனமாக தான் இருக்கிறான். அப்படி போடு பாலப்பா, அப்படி போடு. இன்னொரு டைம் நீ மீன் பிடிக்கலாம் வராதா முகில? நீலாம் மீன் பிடிக்கலாம் வராது. ஆ ஒன்னால அட்டி லாக்கு என்ன போல மிஸ்ஸா? சும்மாண்ணா அட்டி இந்த வருஷம் அது தூக்கிற எப்படின்னா கொத்துதா? பொடுசா இது அவ்வளோ வேகமாக கொத்திட்டு இருக்குது. ஆ படு போட்டுடுச்சு. நாகுப்பூச்சி காலி பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ போடுற போல நீ அங்கே. ஆ அடி அந்த மாதிரி ஈத்துட்டு போமா அடி. ஆ லாக்கு லாக்கு செம்ம சைஸான ஜிலேபி நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு ஈக்கிறாரு. சைஸ் தானே, ஓரளவுக்கு சைஸான ஜிலேபிங்க. அது ரவ்வோன்னு தான் வந்துட்டு இன்னும் ஆட்டம் போட்டுட்டு இருக்குது. அது முகில தான் கடி கடி கடி, முகில தான் கடி, முகில தான் கடி. லாக்கு செம்ம சைஸான ஜிலேபி வருதுன்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டான் நினைக்கிறேன். ஆ குசுமாவனா அது அவ்வளோ லாக்கு இழுத்துச்சு. பா எவ்வளோ அவனு சிம்பு முடிஞ்ச சிம்பிச்சுடா. விட்றாத பாரு, அந்த குசுமானி வச்சு விட்றாத. ஓ ஆள் கஷ்டப்பட்டு ஈத்தாங்க இங்கேருந்து அங்கே தூக்கி போட்டு. பார்த்தா லாஸ்ட்டாக குஸ்மானம் ஆயிடுச்சு. பால் இன்னைக்கு வரைக்கும் குஸ்மானா பிடிச்சி தள்ளிட்டு இருக்கிறான். அடுத்த மீன் குஸ்மானா, செம்ம சின்ன மீன். முகிலு ஓடுறான் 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 முகில் ஓடுறான். முகில தான் புடி புடி புடி. மீன் வந்து கடிக்க போது ஒன்று. ஐயோ கடிச்சிடும், ஐயோ கடிச்சிடும். அதனால தண்ணி இப்படி வா முகில், இப்படி வா, வாங்க வா. மீன் பிடிக்கிறேன்னா இல்லையோ, உள்ள இருக்கிற பில்லு பெனாறு எல்லாத்தையும் ஈத்துட்டு கிடக்குறான் பால். வந்தோடனே ரெண்டு குசுமானை பிடிச்சி கிடக்குதுன்னா அப்புறம் ஏதோ பில்லை பிடிங்கி தூக்கிட்டு வரான். செடி செட்டுலாம் ஈத்துட்டு வரான் உள்ளேருந்து. பால் ஒரு முள்ளை அறுத்து விட்டான். அதுலேருந்து வெறித்தனமாக வெறி நாக்கு பூச்சி கோத்து கோத்து போட்டுகிட்டே இருக்கிறான். எப்போ மீன் பிடிப்பான்னு தெரியல. ஒரு குசுமம் ஒன்று பிடிச்சா அதையும் தூக்கி தண்ணியில் போட்டான்.
செம்ம இது ஆள் தூக்கிட்டே இருக்கிறாரு. இது ஒரு சின்ன சைஸ் ஜிலேபி. அப்படி போடு. அடுத்தது நாக்குப்பூச்சி கோத்து தூண்டி போட ரெடி ஆகிட்டாரு. அடுத்தது ஆள் பிடிச்சிட்டாரு. முன்ன பெரிய பைலட் ஒன்று தூக்குனாரு. இப்போ எவ்வளோ பெருசுன்னு தெரியல. இப்போ சின்னது இப்போ ஓரளவுக்கு சைஸான ஜிலேபி தான் இதுவும். கைட்டு கடை நைட்டு போடுறேன். லாக்குங்க செம்ம சைஸான மீன் நினைக்கிறேன். எங்கெங்கே ஏற்றிட்டு போகுது. பெருசாக சின்னதா? பெருசு தான். செம்ம சைஸான ஜிலேபிங்க. அடி பெருசாக நல்லா தூக்கி பிடி. அங்கே எங்கே தூக்கிட்டு போகிற? எவ்வளோ சைஸு பிடிச்சிட்டா பாருங்க. செம்ம சைஸான ஜிலேபி. பையங்க பக்கா ஈத்திட்டு போயிட்டே இது. ஆ உள்ள அப்படியே அமுகணுன்னு ஒரு லாக் பண்ணு, அப்பதான் மாட்டோம் அது கரெக்டாக.
அக்கா நிமிர்ந்தாலே அடிச்சிரு.
ஆமாம், பெருசுன்னு தான் நினைக்கிறேன். ஆ நாகுப்பூச்சி இல்லையா? ஆள் அப்படியே சும்மா தக்கி உள்ள அழுத்தி பிடிச்சிட்டே சாப்பிடுது. அடிச்சிருவானான்னு தெரியல. காலையில டென்ஷன் ஆகுறான் பையன். அட்டாங்க சின்னோண்டு குசுமான தூக்கணும். எப்படி தூக்கணும் பாருங்க, கெண்டை தூக்குற மாதிரி தூக்கணும் பாரு. எங்கேருந்து தான் பிடிச்சான்னு தெரியல. இவ்வளோ பெரிய மீனை செம்ம பொடிச்சு பிடிச்சிட்டா. அதே வேணான்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டான்.
சொல்ல விட்டுக்கிட்டு ஓடி போயிடுச்சு.
என்னாச்சு, பிச்சுட்டு போயிடுச்சா?
விட்டுக்கிட்டு போயிடுச்சு.
வா, நான் முள்ளே பிச்சுட்டு போயிடுச்சுங்க பெரிய மீன் மாட்டி.
ஆயிடுச்சு தெரியும். ஃபர்ஸ்ட்ல லாக் ஆகும்போது எனக்கு தெரியும், டைட்டா வந்தது.
அது அப்போ பெரிய மீன் போலது. ஆமாம்,
உள்ளே பிச்சுக்கிச்சுன்றான்.
அடுத்து தூண்டி மாற்ற போகிறான் பால். அது முள் உடச்சிச்சின்னு தூண்டி மாற்றுறான். எவ்வளோ சைஸுன்னு தான் தெரில. குசுமனா என்ன சொல்கிற? செடி கிடி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு வர்றாரு குசுமன். அது அடுத்து பால் தூண்டி போட ஆரம்பிச்சிட்டான். அவர் வரைக்கும் குசுமானை பிடிச்சிட்டு வர்றாரு. பெரிய ஆள் ஒருத்தன் நிற்கிறதுனால மறைச்சிக்கிட்டான். இறங்குது. டிஜிட் லாக் பண்ணிடுற போல எப்படின்னா அதை நாக்கு பிடிச்சி இல்லையா?